அன்பான அடியாருக்கெல்லாம் ஒரு நல்ல செய்தி. எல்லா இறை பூஜைகள் என்ன பண்ணாலும் பித்திருக்க காரியங்களிலே தயவு செய்து குரோதி வருஷத்திலே விழிப்புணர்வுடன் செயல்படுவீர்களானால் உங்களுடைய காரியங்களிலே உங்களுடைய பித்ரு தேவதைகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக முன்னிருந்து உங்களை வழிநடத்துவார்கள். இது சத்தியமான வாக்காகும். என இப்படி இருக்கும்பொழுது எல்லாவற்றிற்கும் பிரதானமானது நம்பிக்கையும் ஆழ்ந்த பக்தியும் உங்களை கை தூக்கிவிடும். அதாவது ஒரு அம்மா வயிற்றுலேருந்து தான் எல்லாருமே பிறந்திருக்கோம். ஆனால் அம்மாவுக்கு செய்த கடமையை நான் பழம் வாங்கி கொடுத்துருக்கேன், புடவை வாங்கி கொடுத்துருக்கேன், நகை வாங்கி கொடுத்துருக்கேன், துணி வாங்கி கொடுத்துருக்கேன். இந்த பாருங்கள், நீங்கள் கொடுத்தது எந்த அளவுக்கு செல்லுபடி ஆகுதுன்னு. கர்ப்பேஷு விஷமே துக்கம் விஷமே பூமி பத்மனி தஸ்யஹா நிஷ்கரமணார்த்தியா மாத்திருப்பிண்டம் ததாம் யகம். உன்னுடைய வயிற்றுல நான் குழந்தையாக இருக்கும்போது என்னுடைய இந்த பிண்டமான ஒரு குழக்கட்டை மாதிரி ஒரு பிண்டத்தை நீ ஏற்கும்போது நீ ஒரு ஒரு துடி துடிச்ச பாரு, அந்த துடி துடிப்புக்காக நான் முதல் பிண்டம் உனக்கு வைக்கிறேன். ரெண்டாவது பிண்டம் மாசே மாசே கிருதம் கஷ்டம் வேதனா பத்வேஷா தஸ்யஹா. இப்படி ஒவ்வொரு மாசமும் நான் வயிற்றுல வளரும்பொழுது நீ பட்ட கஷ்டமானது வேதனையானது நீ சொல்லவே இல்லை எனக்கு. நீ சொல்லாமல் அந்த கஷ்டத்தை சந்தோஷமாகவே எடுத்து என்னை பெக்கிறதுக்கு நீ ட்ரை பண்ண, அதுக்கு ஒரு பிண்டம் வைக்கிறேன் ததாமி. இதை விளக்கம் நிறைய பூர்ணமாக பண்ணாக்க முந்நூறுலேருந்து நானூறு பக்கம் நான் கொடுக்க முடியும். யாவது புத்ரோண பவதி தாவது மாது சோஷசம் தஸ்யஹா. இப்படி எத்தனையோ பேர் உனக்கு என்னம்மா, நீ குழந்தைக்காரி ஆயிட்டியே, நீ பிள்ளைக்காரி ஆயிட்டியே, நீ உண்டாயிட்டியே அப்படின்னு சொல்லி உன்னை வேறு விதமாக பார்வை பார்க்கும்போது நீ அதெல்லாம் கூட அந்த துக்கத்தெல்லாம் கூட மறந்து உன் வயிற்றுல பிறந்த கருவான என்ன நீ அப்படி காமம் என்னை காவந்து பண்ண, அதுக்காக இந்த ஒரு பிண்டம் வைக்கிறேன். சம்பூர்ண தசமே மாசே அத்தியந்தம் மாத்ருபீடனம் தஸ்யா. நீ பூர்ணமாக தசமே மாசே பத்து மாசமும் விடாமல் நீ என்னை வந்து காவந்து பண்ண பாரு, பலவிதமான தியாகத்தை பண்ண, எனக்கு உள்ள வயிற்றுல இருக்கிற குழந்தைக்கு எதெல்லாம் ஒத்துக்காதோ அதெல்லாம் சாப்பிடாம எனக்கு என்னென்னலாம் பிடிக்குமோ அதை நீ சாப்பிட்டு அது மூலமாக எனது இந்த தேகமானது, இந்த சரீரமானது, இந்த பிண்டமானது, கை கால் தலை இதெல்லாம் வளர்கிறதுக்கு நீ எத்தனையோ கஷாயம் கசப்பா என்னென்னமோ பண்ண. அந்த நேரத்தில் பல பேர் இடி சொல்லுக்கெல்லாம் ஆளாகி நீ சாப்பிட்றதெல்லாம் கூட மன கஷ்டத்தோட சில குடும்ப பிரச்சனையில் மாட்டின்னு கூட குழந்தைக்காக அவமானங்களெல்லாம் சகிச்சுண்டு நீ சாப்பிட்டு உன் வயிற்றுல வளர்ந்த என்ன நீ கார்ந்து பண்ணியே இந்தா உனக்கு இந்த பிண்டத்தை கொடுக்குறேன். இது எங்கெல்லாம் கொடுக்கணுங்கிறத அப்புறம் சொல்கிறேன். சாதுக்கே பிரவசே பிராப்தே மாதா விந்ததி துஷ்கிருதம் தஸ்யகா. இந்த பிரசவ காலத்தில் பிரசவத்துக்கு மூணு மணி நேரத்திலேருந்து கொஞ்சம் கொஞ்சமாக வலி ஆரம்பித்து பல லட்சம் கோடி ஊசி குத்தினா என்ன விதமான ஒரு கஷ்டம் வருமோ அந்த கஷ்டத்தின் போது உன்னை மறந்து நீ பிராணனே போகுதுன்னு கதறி கதறும் பொழுது உனக்கு யாரும் உதவி பண்ணலை. அப்போ கூட நீ எனக்காக அதை நீ சகிச்சுண்டு பொறுத்துண்டு என்னை நீ பெற்று எடுத்த பாரு, அதுக்கு இந்த பிண்டம் தரேன். பத்யாம் ஜனதே புத்ரோ ஜனன்யகா பரிவேதனம் தஸ்யகா. இப்படியெல்லாம் குழந்தைய பிறந்து நீ கொஞ்ச நேரத்தில் அந்த வலியெல்லாம் மறந்து என்னை தூக்கி வளர்த்து முதல் பால் கொடுத்த பார், அதுக்கு இந்த பிண்டம். ராத்ரோ மூத்திர புரிஷாம் பித்யதே மாத்ரு கர்ப்பை தஸ்யகா. ராத்திரி நேரத்தில் நான் குழந்தையா இருந்தபோது அவசரத்தில் மூத்திரம் வந்துடும், ஆய் வந்துடும், சந்தோஷமாக அப்படியே தொடச்சி விட்டுட்டு பக்கத்தில் அப்படி சேர்த்து கட்டி பிடிச்சிட்டு சௌரியமாகவே ஒரு இடுக்கிண்டு நீ படுத்துட்டு பார், எனக்கு சௌரியமான பண்ண பார், அதுக்கு இந்த பிண்டம் வைக்கணும். திவாராத்ரோம் சயா மாதா ததாதி நிற்ப ரஸ்திரவணோ தஸ்யகா. நீ ராத்திரி பகல் எதை பற்றும் பார்க்காம என்னையே பார்த்து எனக்காக எல்லாம் செஞ்சியே, அதுக்கு இந்த பிண்டம். இப்பொழுது நான் எட்டு சொல்லியிருக்கேன். இப்படி இது மாத்ரு ஷோடசின்னு பதினாறு பிண்டம் வைக்கிறதுக்கு நான் கடைசியை மட்டும் சொல்கிறேன். இப்பது யாவது புத்ரோ கயாம் கத்வா ஸ்ரார்த்தம் குர்யதா ஸ்ரார்த்தம் குர்யாத் விதானதா தஸ்யஹா நிஷ் கிரமணாத்திர மாத்ருபிண்டம் ததாம்யகம். இதை யார் ஒருத்தன் செய்கின்றானோ உண்மையான புத்திரனாக மாத்திரனுடைய மனோபாவத்தினுடைய ஆசீர்வாதத்தையும் எந்த காலத்திலும் தவற விடாமல் பண்ணுகின்ற உண்மையான ஒரு குழந்தை. அந்த மாதிரி ஒரு புத்திரன் வளர்ந்து இருக்கும் இடத்தில் அவனுடைய நிழலில் தங்கினாலே பல கோடி ஜென்மத்திலே ஏற்பட்ட பாபசாபங்களை எல்லாம் நிவர்த்தி தரும் அற்புதமான மாத்ரு சோடசி பிண்டம், பித்ரு சோடசின்னு இருக்கு. இந்த மாதிரி காசி, அவந்திகா, மதுரான்னு இது மாதிரி பித்ருமுக்தி ஸ்தலங்கள் பல. இப்படி மாத்ரு பிண்டத்தினுடைய இன்னும் தேவாமிர்தமான ரகசியங்களை வாத்தியார் சொன்னது தான், இதில் வேற ஒன்றும் கிடையாது. இதை இந்த மாதிரியெல்லாம் சொல்லுது. ஒவ்வொரு ஊருக்கும் என்னென்ன காலங்களே என்னென்ன சங்கல்பங்கள். அதனால் இந்த வரப்போகிற வருஷப்பரப்பில் இந்த விஷு புண்ணிய காலத்தில் இந்த மாதிரி பண்ணுறது நல்லது. இன்னும் விஷயம் தெரிஞ்சவங்களை கேட்டுங்க. அந்த பித்ரு தர்ப்பணத்தில் என்ன வேணாலும் சாதிக்கலாம். தொடர்ந்து பேசுவோம். எதுவும் என்னுடையதில்லை, அனைத்து உடையதே அருளாளா அருணாச்சலா.